அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஒரு வீக்ல. நமக்குள்ள இருக்கிற தெய்வீக சக்திகள் பற்றி, அது ஆக்டிவேட் எப்படி ஆயிடும் அப்படின்றது பற்றி, அதுக்கு தேவையான சுவாசத்தை பற்றி இன்னைக்கு தெரிந்து கொள்ள போறோம். என்று பதஞ்சலி மகர்ஷி அவர்கள் இரண்டு இடத்துல இத பத்தி சொல்லியிருக்காங்க. That is ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லி அஷ்டாங்க ராஜயோகத்துல சொல்லும் பொழுது ஆசனம் ஸ்திர சுகாசனம், சுகமா உட்காரணும், ஸ்திரமா உட்காரணும். அடுத்தா சுகமய பிராணாயாமம், that is சுகமா வரப்போற சுவாசத்தை கவனிப்பதால பிரத்யாகாரம், that is cosmic energy நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது இங்கேயும் சொல்லி கொடுத்தாரு. அண்ட் கடைசியில இருக்கிற யம நியமங்கள்ல நியமத்தில் அதுல ஒரு அஞ்சு சொல்லி இருக்கிறாரு. அங்கே அவரு தபஹா ஸ்வாத்தியாய ஈஸ்வர பிரணிதானேன கிரியா யோகா, that is நம்மளுடைய தேவைகள் குறைச்சிட்டு நமக்காக நாம் டைம் ஒதுக்கி அண்ட் புக் ரீடிங் பண்ணிட்டு ஈஸ்வர பிரணிதானம் அனைவரும் கடவுள் ரூபம் தான் அப்படின்னு நினைச்சிட்டே கிரியா யோகா அதை செய்யும் பொழுது நம் தெய்வமா மாறிடுறோம் அப்படின்றது சொல்றாரு. இது பதஞ்சலி மகர்ஷி அவர்கள் நம்மளுக்கு சொல்றாரு. இங்கே சுவாசத்திற்கு மனதிற்கு இருக்கிற தொடர்பு பார்க்கலாம். நம்ம பாத்தீங்கன்னா தூங்கும் பொழுது சுவாசம் ரொம்ப மெதுவா இருக்கும். அதுவே பேசும் பொழுது, அதுவும் எமோஷனலா பேசும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும். யோசனைகள் இருக்கும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும். அண்டு கோவத்தில இருக்கும் பொழுது புசு புசுன்னு இருக்கும். That is சுவாசத்திற்கு மனதிற்கு தொடர்பு இருக்குது. மனம் அமைதியா இருந்தா சுவாசம் அமைதியா இருக்கும். சுவாசம் அமைதியா இருந்தா மனம் அமைதியா இருக்கும். அதனால சுவாசத்தை கவனிக்க கவனிக்க எப்பொழுது சுவாசம் குறைஞ்சி குறைஞ்சி வருதோ மனம் கூட உள்ள குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்றது அர்த்தம். இங்கே சிலர் சொல்லுவாங்க சுவாசமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கவனிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்பவுமே சுவாசம் இல்லைன்னா நீங்க சுவாசத்தை கவனிக்க வேண்டாம். அந்த சுவாசம் இல்லாத நிலையில தங்கறதுக்கே நீங்க முயற்சி பண்ணணும், சைலண்டா கவனிக்கணும். எப்பொழுதும் நீங்க ஜீரோ ஸ்டேட்ல இருக்கிறீங்களோ, அனுபவங்கள் கூட வரதோ, அப்போ நீங்க தியான நிலையில இருக்கிறீங்கன்னு அர்த்தம். திடீர்னு மைண்ட் சொல்லும் சுவாசத்தை கவனிக்கணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்கன்ட்டு. எப்பொழுது நீங்க உள்ள தங்கி இருக்கிறீங்களோ, ஜீரோ ஸ்டேட்ல இருக்கிறீங்களோ, அப்பொழுது சுவாசத்தை கவனித்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, உள்ள கொண்டு போன சுவாசம் நம்மளை வெளியே கொண்டு வந்து இந்த உலகத்துல விட்டுருது. அதனால எப்பொழுதுமே எந்த விதமான எண்ணங்கள் இல்லைன்னா சுவாசத்தை கவனிக்க வேண்டாம், உள்ளேயே தங்கிடுங்க. That is உங்களுக்குள்ள நீங்க போயிருக்கிறீங்க, உங்களுக்குள்ள நீங்க தங்குறீங்க, உங்க ஆன்மாவுடன் இணைந்து நீங்க இருக்கிறீங்க. அப்பொழுது சுவாசத்தை கவனித்தால் மறுபடியும் பிரிஞ்சு வெளியே உலகத்துக்கு வருவீங்க. அதனால கொஞ்சம் இது கவனமா வச்சுக்கோங்க. மனம் வந்து அநேகமா இருக்கும். That is நிறைய விஷயங்கள் சைடு போயிட்டே இருக்கும். That is அநேகமா இருக்கும். எப்பொழுது சுவாசத்தை கவனிக்கிறோமோ அந்த அநேகமா இருக்கிறது ஏகமாயிடும். சுவாசத்தை கவனிப்பதால சூன்யமாயிட்டு இருக்குது. That is அநேகம் ஏகமாயிடும், ஏகம் சூன்யமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கூட நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு இருக்காரு. அண்டு இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு குருஜி, நம்மளுடைய புலங்கள்ல நம்மளை மோசம் பண்ற புலங்கள் எது, மோசம் பண்ணாத புலங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொடுத்தாரு. That is கண்ணு பார்க்க கூடாத விஷயங்கள் பார்த்துட்டே கூட கண்ணு மூடாது, பார்த்துட்டே இருக்கும். கேட்க கூடாத விஷயங்கள் கேட்டுட்டே கூட காது மூட மாட்டோம். பேசக்கூடாத விஷயங்கள் சாப்பிடுற சாப்பிடக்கூடாத சாப்பாடு சாப்பிட்டே பேசிட்டே கூட வாயி மூட மாட்டோம். அதே போல ஸ்பரிசம், that is தேவையற்ற இல்லீகல் கான்டாக்ட்ஸ், ஸ்பரிசம் மூலமா நம்ம அது கூட அங்கே நம்மளுக்கு ஸ்பரிசம் மோசம் செய்து, ஸ்கின்னு மோசம் செய்து. ஆனா மூக்கு எப்பவுமே மோசம் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாற்றம் வந்த உடனே மூக்கு மூடிடுவோம். இங்க எதுவும் மூட மாட்டோம், புலங்கள் தேவையற்ற பார்க்கும் பொழுது. ஆனா மூக்கு மட்டும் ஒத்துக்காது, மூடிடுவோம். அதனால மூக்கு உங்களை மோசம் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு குருஜி ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு ஜென்ரலா இடா பிங்களா நாடிகள் இருக்கும், இரண்டு இருக்கும். ஒரு பாம்பு ஷேப்ல இருக்கும், நம்மளுக்கு நடுவுல ஒரு போன் மாதிரி இருக்கும். இது யூடியூப்லவோ இல்ல கூகுள்ல நீங்க அந்த ஃபிகர் இமேஜ் எடுத்து பா பார்க்கலாம். இங்கே சுவாசத்தை நம்ம வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா இடா பிங்கடா நாடி மூலமா போய் வருகின்றது. எப்பொழுது கவனிக்க ஆரம்பிச்சிட்டோமோ ஆட்டோமேட்டிக்கா இந்த சுவாசம் குறையிறதுனால, ஜீரோ ஸ்டேட்டுக்கு போறதுனால, அந்த Cosmic Energy வர்றதுனால இதே வரைக்கும் ஆக்டிவேட்ல இல்லாத சுஷும்னா நாடி ஓபன் ஆயிட்டு இருக்குது. பேக் போன்ல, பேக் போன் டெய்ல இருக்கிற, that is அந்த சைட்ல இருக்கிற குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணிட்டு நமக்கு பயனுக்கு கொண்டு வரும். அது மூலாதார சக்கரத்தில் இருந்து மேல் நோக்கி வர ஆரம்பிச்சிரும். நேத்தி ஆஹ் சயின்டிபிக் வேர்ட்ஸ்ல தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்டு பிரம்ம கிரந்தி, அதனை உடைச்சிட்டி அது உடைக்கும் பொழுது கொஞ்சம் பெயின் இருக்கும். அதனால கண்ணு திறக்க வேண்டாம்னு சொல்றோம். மணிப்பூரக சக்கரால இன்னொரு கிளாண்ட் இருக்கு, விஷ்ணு கிரந்தி, அதனை உடைச்சிட்டு இன்னும் மேல் நோக்கி வருது. என்று ஆக்னா சக்கராந்த ருதிர ருத்ர கிரந்தி விபேதினி, அந்த ஆக்னா சக்கரத்தை உடைக்கும் பொழுது நம்மளுக்கு தடை வருது. அதனாலதான் சிவன் வந்து ருத்ரன் அப்படின்னு சொல்றோம். இன்னும் பார்த்தா அமிர்த தத்துவத்தை பெற்ற சகசிரார நிலைக்கு நம்ம சேருகிறோம். That is அமரத்துவம் பெற்றோம், அமிர்த தத்துவம் பெற்றோம். That is நான் ஆன்மா, எனக்கு இறப்பு கிடையாது அப்படின்ற தத்துவம் எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான் சகசிரார நிலை, ஆன்ம நிலை, பரமான்ம நிலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அதனால சுவாசம் நிறைய டெக்னாலஜியோட இருக்குது, நிறைய விஷயங்கள் உள்ள நடக்கும். கண்ணை மூடி உட்கார்ந்துடுறோம், அதை மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. நமக்கு தெரியாத டெக்னாலஜி உள்ள நிறைய நடக்குது. நம்மளுடைய சுவாசம், that is right breath, அதை புரிஞ்சுக்கணும். உலகத்துல இருக்கிற எல்லா மக்கள் எங்கெல்லாம் சுவாசம் எடுக்கிறாங்க, ஒரு தியானி எங்கெல்லாம் சுவாசம் எடுக்கிறாங்க அப்படின்றது பார்க்கலாம். ஜென்ரலா பாத்தீங்கன்னா மனிதன் இங்கே செஸ்ட்ல இருந்து சுவாசம் எடுக்கிறாங்க. That is thoughts, எண்ணங்களால எமோஷன்ஸால இங்கே சுவாசம் நடக்குது, செஸ்ட் ஆடும். அதுவே பசங்க பாத்தீங்கன்னா அவங்கள பாருங்க, வயிற்று ஆடிட்டே இருக்கும். That is அவங்க மூலத்தோட கனெக்ட் ஆகி இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தாட்ஸ் இல்ல, எமோஷன்ஸ் இல்லாததுனால, மூலத்தோட இருக்கிறதுனால நம்மளுடைய சுவாச ஸ்தானம் அந்த வயிற்று ஆடிக்கினே இருக்குது, நம்மளுக்கு வயிற்று ஆடாது. அதுவே தியானம் பண்ண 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 என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாச ஸ்தானத்திற்கு நாம கூட செல்லுவோம். அங்கிலிருந்து ரைட் பிரெத் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். That is right breath. இப்போ நம்ம சொல்றோம் பசங்களை கடவுளுக்கு சமம் அப்படின்னா அந்த சுவாசம் ரைட்டா இருக்குது, அதனால அவங்க கடவுளா இருக்கிறாங்க. நம்ம வந்து நம்மளுடைய சுவாசம் ராங்கு, நம்ம நம்ம வந்து கடவுளா தங்கறது இல்ல, இருக்கிறதும் இல்ல. ஃபர்ஸ்ட் சுவாசம் சமமாயிடும், ரைட் பிரெத் ஆயிடும், அடுத்த சுஷும்னா நாடி, அடுத்த Cosmic Energy, இப்படி படிப்படியாக நம்ம வந்து தெய்வமா மாறிட்டே இருக்கிறோம். இங்கே நமக்கு வந்து குருஜி இன்னொரு சின்ன கதை மூலமா சூப்பரா கொடுத்திருக்காரு. ஒரு ராமாயணத்தை ஈஸியா நமக்குள்ள எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. இங்கே சுவாசபுத்திரன் ஆஞ்சநேயர் எப்பொழுது சுவாசத்தை கவனிக்கிறோமோ ராவணாசூர் என்ற மனதை அடிச்சிடுறோம். எப்பொழுது ராவணாசுர் என்ற மனதை அடிச்சிடுறோமோ குண்டலினி சக்தி சீதா மாதா, சக்தின்னா சீதா மாதா, குண்டலினி சக்தி ஏஞ்சி மேல் நோக்கி வந்து இங்கே இருக்கிற ராமர் கான்சியஸோட சேரும் பொழுது சீதாராம கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீதாராம கல்யாணம் அப்படின்னா வெளியே கிடையாது, நமக்குள்ள நடக்கிற ஒரு ப்ராசஸ். சீதாதேவி சக்தி, சைத்தன்யம் ஸ்திதி, இது ரெண்டும் சேர்ந்தால் இது சீதாராம கல்யாணம். எப்பொழுது நம்மளுடைய சுய கல்யாணம் நடக்குதோ ஆட்டோமேட்டிக்கா உலக கல்யாணம், that is உலக நன்மைக்காக நம்ம வந்து அந்த பக்கம் நோக்கி போற ஆரம்பிச்சிருப்போம். That is தியானத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். என்ன சொல்றோம்? சுவாசே குரு, அதை புடிச்சுக்கோ, நீ கடவுள்.
நானும் கடவுள், நீ கடவுள் என்ற விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கோ, அதுக்கு உண்டான வழி நான் சொல்றேன். நீ கடவுள்னு சொல்லி கொடுக்கற வித்யை தான் பிரம்ம வித்யா. That is பிரம்மன்னா ஆன்மா, கடவுள். அதனால உலகத்துல பாத்தீங்கன்னா இது என்ன பெரிய பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்றோம். சுவாசத்தை கவனிப்பதுதான், சுவாசம் மூலமாக நம்முடன் நம் இணைந்து இருப்பதுதான், நம்மளுடைய தெய்வ தத்துவத்தை தெரிந்து கொள்வதுதான் பிரம்ம வித்யா. அதனால இந்த பிரம்ம வித்யை அனைவருக்கும் சொல்லி கொடுக்கிறோம்னா எவ்வளவு ஒரு அருமையான விஷயம். அந்த வாய்ப்பு குருஜி ஈஸியா சொல்லி கொடுத்தாங்க. ஒரு டைம்ல அவங்கதான் சொல்லி கொடுக்கணும், இவங்கதான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயத்த எல்லாரும் சொல்லி கொடுக்கலாம், எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையா நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. குருஜிக்கு என்னுடைய வணக்கங்கள். சுவாச சுவாசத்தை கவனிப்பதால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருமையத்துவம், that is சுகம் துக்கம், பாவம் புண்ணியம், மானம் அவமானம். இது த்ரீ ஸ்டேட்ஸ். ஒண்ணு உடலுக்கு சம்பந்தப்பட்டது, இரண்டாவது மனதுக்கு சம்பந்தப்பட்டது, மூணாவது புத்திக்கு சம்பந்தப்பட்டது. இந்த மூன்று விஷயங்கள் பூமிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுவாசத்தை கவனிக்கும் பொழுது இந்த இருமையத்துவத்தில் இருந்து விடுபட்டு தனியா வந்து ஒருமையத்துவத்தை பெறுவோம், பெற முடியும். பாவம் புண்ணியம் அனைத்தும் பூமி மேல இரண்டு இருக்கும், ராங் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு பகல் ராத்திரி அனைத்திலிருந்து விடுபட்டு மனம் ஒரு சமநிலையில இருக்கும், இரண்டு இருக்காது. ஏன்னா சுவாசம் கூட இரண்டு இருக்கிறது இல்ல, ஒன்னா மாறிட்டு இருக்குது. அது ஒன்னா மாறிட்டு இருக்குது அப்படின்னா அந்த இருமையத்துவத்தில் இருந்து ஒருமையத்துவத்துக்கு போறோம் அப்படின்றது அர்த்தம். இங்கே இன்னும் சங்கல்ப விகல்பங்கள், டென்ஷன்ஸ், கான்ஃபிளிக்ஸ் அனைத்தும் சுவாசம் மூலமாக பவரோகம், that is இந்த உலக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய். இங்கே நோய் என்ன உடலுக்கு சம்பந்தப்பட்டது இல்ல, உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய். அது நான், எனது, என் சம்சாரம், என் பிள்ளைகள், என் குடும்பம், என் தொழில், that is அந்த பவரோகம் எதை இருக்குதோ ஜனன மரண சக்கரத்தில் இருந்து வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்மளுக்கு மகான்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. இன்னும் இத பத்தி சயின்டிபிக்கா பார்த்தா பத்து பர்சன்ட் மலமூத்திரங்களால கிளியர் ஆயிட்டு இருக்குது நம்மளுடைய உடல். இருபது சதவீதம் தோல் ஸ்கின்னால கிளியர் ஆயிட்டு இருக்குது. மற்ற செவன்டி பர்சன்ட் சுவாசத்தால உடலு கிளீன் ஆயிட்டு இருக்குது, டாக்ஸின்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும். டீடாக்சின்னு சொல்றோம். டீடாக்சின்னா இதுதான். சுவாசத்தை கவனிச்சா அனைத்து பவரோகம், உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட நோய் எங்க அட்டாச் ஆயி ஆயிருக்கிறோமோ அதெல்லாம் விலகி போகும். அது பெரிய டாக்சின்ஸ். நெக்ஸ்ட் இங்கே சுவாசத்திற்கும் நம்மளுடைய ஆயுளுக்கும் இருக்கிற தொடர்பு பார்க்கலாம். இங்கே ஆமை ஆமைக்கும் யோகிக்கும் எத்தனை சுவாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆறு ஏழு சுவாசம் இருக்கும் ஒரு நிமி நிமிடத்திற்கு. That is ரொம்ப கம்மி. ஆஹ் கடல் ஆமை பார்த்தீங்கன்னா முன்னூறு வருடங்கள் அது தங்கும், உயிரோட தங்கும். இங்கே நம்மளுக்கு மகான்கள் ஒரு சொல்லி இருக்கிறாங்க, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுவாசத்தை கவனிக்க கவனிக்க அந்த அஞ்சு புலங்கள் நம்ம வந்து உள்ளுக்கு போறதுனால, that is வெளியே உலகத்துல தங்காமலே உள் உலகத்துக்கு போறதுனால நம்மளுடைய ஆயுஷு பெருகுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மகான்கள். அதனால யோகிகள் வந்து நூற்றுக்கணக்கான வருஷம் அவங்கனால ஹெல்த்தியா உடலோட இருக்க முடியுது. அதுக்கு காரணம் வெறும் சுவாசம்தான். இப்போ நம்மளுக்கு யானை பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து பத்து சுவாசம் இருக்குது. அதுக்கு இரண்டு இருநூறு வருடங்கள் ஆயுள் இருக்குது. அதுவே மனிதன் பார்த்தா பதினாலு பதினாறு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் சுவாசம் இருக்குது, ஹண்ட்ரட் இயர்ஸ். அதுவே நாய் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பது இருக்கும். அப்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அது சுவாசம் எடுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கும், வாயில இருந்து மூக்குல இருந்து. அதனுடைய ஆயுள் வந்து இருபது நிமி இருபது வருடங்கள். That is நம்மளுடைய சுவாசத்தை பொறுத்து நம்ம வாழ்க்கை ஆயுள் இருக்குது. கரெக்டா சொல்ல போனா பூமிக்கு வரும் பொழுது நம்மளுடைய சுவாச கணக்கில் நம்ம வருவோம். இத்தனை கோடி சுவாசங்கள் அப்படி இந்த வர்றோம். எப்பொழுது சுவாசத்தை மிச்சப்படுத்துறோமோ நம்மளுடைய ஆயுள் பெருகிட்டே இருக்குது. இங்கே இன்னொரு விஷயம் கூட தெரிஞ்சுக்கலாம். சுவாசத்தை கவனிக்க கவனிக்க ஆக்சிஜனோட பிராணசக்தி கூட நம்மளுக்கு கிடைக்குது. That is உச்சி மூலமாக மட்டுமே கிடையாது, மூக்கு வழியாக கூட நம்மனால அந்த காஸ்மிக் எனர்ஜியை எடுக்கிற அளவுக்கு நம்மள நாம கொண்டு வருவோம்.
இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நம்ம சுவாசத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச சப்ஜெக்ட். Thank you masters.